ஓட்ஸில் ஒரு டம்ளர் ஓட்ஸ் எடுத்துருக்க உப்புமா செய்யலாங்க. கடாயில் எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு இது வதக்கிடலாம். அதில் வந்து வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாம். கேரட், பீன்ஸ், கேப்சிகம் மூணு போட்டுடலாம். இந்த ஓட்ஸ் உப்புமா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதாக. நம்ம வேலை செய்யறதுக்கு இந்த ஓட்ஸில் டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அதில் வந்து சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள். காய் நல்லா வெந்துருச்சு. இதில் இந்த ஒரு டம்ளர் ஓட்ஸ் போட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி அப்படி ஊற்றிடலாங்க. அந்த இன்னொரு ஓட்ஸானால் தண்ணி தெளித்தாலே போதுங்க. அந்த இது வந்து ரோல்டு ஓட்ஸில் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். முதல்ல அரை டம்ளர் ஊற்றிருக்கிறேன், இப்போ ஒரு அரை டம்ளர். இந்த சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு டைம் அப்படியே கலந்து விட்டுறலாங்க. தண்ணி தேவைன்னா அப்படியே கொஞ்சம் தெளிங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். இந்த ஒரு டம்ளர் தண்ணியே அது அளவு தான். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வேகட்டும்.
5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓட்ஸ் நல்லா குக் ஆயிடுச்சு, நல்லா வந்துருச்சு. இதில் வந்து மல்லித்தழை போட்டுடலாம். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுடலாம். சூப்பரான ஓட்ஸ் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான உப்புமா. நம்ம வெறும் ரவையிலேயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, குழந்தைங்க கொடுக்கலாம். ஓட்ஸ் உப்புமா டேஸ்ட்டான ஓட்ஸ் உப்புமா நீங்களே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாகவே வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா கொழ கொழன்னு உதிரி உதிரியாக வந்திருக்குது. டேஸ்ட்டான ஓட்ஸ் உப்புமா பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வெயிட்லாஸ் கூட ஹெல்த்தியானது. வெள்ளரி பிஞ்சு சைடில் வச்சு சாப்பிடுங்க. வெள்ளரி பிஞ்சு கூட டேஸ்ட்டான இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.